Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம neeya naana ரீசெண்டா ஒரு எபிசோட் நடந்தது பயங்கர வைரலா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா,
பட்டியலினத்தை இதை பற்றி பேசுகிறோம், ஆனால் ஒரு உயர்த்தப்பட்ட ஜாதிக்குள்ளே வந்து அந்த இது நிறைய இருக்குது சார். அந்த இது எப்படி ஆகுதுன்னா, உங்களை பேச்சு மூலியமாவோ உங்களை பார்வை மூலியமாவோ அடக்கிறத தா தாண்டி இந்த கிளாஸிஸ்ட்டு ரேசிஸ்ட்டு இந்த மைண்ட் செட்டை என் குழந்தைங்களுக்கு நான் ப்ரீச் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன்.
நீங்க எதனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஊர்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? கரியருக்காக மட்டுமா, இல்ல பர்சனலி உங்களுக்கு ஊர்ல இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி என்னமா?
நிறைய பேர் நினைக்கிறது ஊர்லேயே இருக்கணும், ஊரில் இருக்கிற மாதிரி வராது, நம்ம எங்கே போனாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அப்படின்னு சொல்லுவாங்க. It is based on personal experiences தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ சின்ன வயசுலேருந்து நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஜாயிண்ட் ஃபேமிலி தான். ஸோ க்ரோயிங் அப் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு கேட்டு கேட்டு வீட்டுக்கு எல்லாமே ஓகேவாக இருக்கும், வீட்டில் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு. பட் ஆனால் நம்மளுக்கு எது நல்லது, நம்ம பசங்களுக்கு எது நல்லதுன்னு யோசிக்காமல் வெளியில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்றத யோசிப்பாங்க. ரொம்ப சின்ன வயசாக இருக்கிறப்பவே வந்துட்டு இந்த படத்துலலாம் பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்ல, நம்ம கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணணும், கொஞ்சம் அப்போல்லாம் குட்டி பசங்கள்ல இருக்கும்ல கவுன் போடணும் ஷார்ட்ஸ் போடணும் அப்படிலாம். பட் அதெல்லாம் நிறைய வாட்டி எனக்கு நடந்து நான் போட்டுட்டு உடனே வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் போய் சேஞ்ச் பண்ணிட்டு வந்த நிலமெல்லாம் இருக்குது. அப்போது எனக்கு வந்து எப்படி இருக்கும்னா, நான் ஒரு சின்ன குழந்தை தானே, அப்போது என்னை நீங்கள் தப்பாக பார்க்குறீங்களா இல்லை எனக்கு என் என்கிட்ட என்ன தப்பாக இருக்குது அப்படின்னு தோணும். நான் பார்த்த வரைக்கும் என்னை சுற்றி இருக்கிற நெய்பர்ஸோ இல்லை என்னோட வீடோ இல்லை என்னோட ரிலேட்டிவ்ஸோ ஒரு மேல் பேஸ்டான ஒரு ஃபேமிலியாக தான் இருந்திருக்கு, மேல் ஒப்பீனியனேட்டட் ஃபேமிலியாக தான். பட் இங்கே வந்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஈக்குவாலிட்டி பெட்டராக இருக்குது. ஸோ அப்போது டிசைட் பண்ணேன் எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் கிடையாது, நல்லா தான் எல்லாமே இருந்தது கோவிட் வரைக்கும். ஸோ கோவிட் வந்தப்போ வந்துட்டு அப்பாவுக்கு கோவிட் இருந்தது, அப்பாவுக்கு தெரியல, because he was so strong. So அதோட சிம்டம் வந்து உடனே அஃபெக்ட் பண்ணல, ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு. Since it's a it was a village, அவங்க வந்து அதை வெளிப்படையாக யார்கிட்டையும் சொல்லலை, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருவாங்க ஏதாவது இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் டெஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு அந்த டெஸ்ட் ரிசல்ட்ஸ் வரத்துக்கு எங்களுக்கு ஏழு நாள் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே வந்து அப்பா ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பேக் அட் ஹோம் நம்ம யார் யாரெல்லாம் இவங்க கூட பழகியிருக்கோம், இவங்க கூட வந்து தாயா பிள்ளையா பழகுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்துருக்கோம், அவங்க கூட விளையாடி இருப்போம். என்னை வந்து எனக்கு ஏதாவது ஒன்றா அவன் நிற்பான், ஏன்னா அவன் என் பக்கத்து வீட்டுக்காரன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதிரி நடத்துனாங்க. இதெல்லாம் வந்து கிராமத்தில் என்னோட என் ஃபேமிலியோட எக்ஸிஸ்டன்ஸையும் லெகசியையும் டைரக்டாக கொஷின் பண்ணுற மாதிரி இருந்தது. ஃபியூனரலுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி டெத் டெத் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபியூனரலுக்கு நாங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுங்க, since it was in COVID death. எங்களுக்கு ரொம்ப க்ளோஸான ஒருத்தர், அவர் ஃபினான்ஷியலி ரொம்ப வெல்தியான பர்சன் அவர். அவர் வந்துட்டு அவருக்கு நாங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அவர் வந்துட்டு நீங்கள் எப்போ எனக்கு இருபதாயிரம் தரீங்க, இதுக்கெல்லாம் இருபதாயிரம் செலவாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அது ஒரு பெரிய காசு கிடையாது. ஆனால் அந்த நான் அந்த அதை ரெடி பண்ணி கொடுக்குற இடத்துல இல்லை. அதை நான் ம மறுநாள் நான் வீட்டுக்கு தான் வரப்போகிறேன், ஃபியூனரல் அங்கே தான் நடக்க போகுது. ஆனால் அந்த ட்ரஸ்டே உங்களுக்கு இல்லை. அப்போ இவ்வளோ நாள் நாங்களும் நீயும் நான் நாங்களும் நீங்களும் பழகணுமே, அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்ற மாதிரி இருந்து அப்புறம் அங்கேருந்து அந்த பணத்தை அரேஞ்ச் பண்ணி போட்டு விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஊரில் எல்லாமே நடந்தது. ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் ரேஷனுக்கு போகிறப்பையா இருக்கட்டும், கடைக்கு போகிறப்பையா இருக்கட்டும், எங்களை பார்த்தா தள்ளி நிற்கிறது, எங்கள் வீட்டை கிராஸ் பண்ணால் அது எல்லாமே பீப்புளோட ஒரு அறியாமைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு சிட்டியில் என்ன சிட்டியில் இருக்கிற மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே இருக்குது. அதை சால்வ் பண்ணுறதுக்கான மாடர்ன் சொல்யூஷன் சிட்டியில் தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
இப்போ இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, ஏன் எந்த ஒரு விஷயத்துல வந்து இல்ல நான் தப்பி தவறி கூட நான் ஆஹ் எங்க ஊர்லயோ இல்ல ஏதோ ஒரு கிராமத்துலயோ க- கல்யாணமே பண்ணி அங்க இருந்துட மாட்டேன் அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்னவா இருக்குது?
எல்லார் வீடும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாரோட மைண்ட் செட்டும் ஒரே மாதிரி இருக்காது. I completely agree upon that. But ஆனால் இப்போ இப்போ நான் என் வீட்டில் இருந்திருக்கேன். சின்ன வயசில் ஒரு ஒரு ரெண்டு ஆம்பளைங்களுக்கு முன்னாடி நான் உட்கார முடியாது. இப்போ இப்போயுமே என் என் கிளைண்ட் ரெண்டு பேர் என்னை பார்க்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்க உட்காந்து பேசலாம், நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் உட்காரணும். அது வரைக்கும் நான் நின்றுக்கிட்டே தான் பேசணும்.
அப்படின்னு யார் சொல்லுவாங்க?
ஏ அப்படிதான் ஒரு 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 ஊரோட ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு வீட்டோட ஒரு ஸ்ட்ரக்சரே அப்படிதான் இருக்கு.
இப்போ உங்க கிளைண்ட்டுங்கிறவங்க உங்க ஊருக்குள்ளேயே இருக்கவங்களும் இருப்பாங்க, இல்ல வெளிய இருந்தும் வருவாங்க.
வெளியிலேருந்து வரவங்களும் இருப்பாங்க.
அப்ப அவங்களும் அதே மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்களா?
பீப்புள் ப்ரீச் ஈக்குவாலிட்டி, ஆனாலும் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கு. ஈவன் எங்க எங்க சித்தப்பா இதை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து இப்போ எங் எங்கள் வீட்டில் நான் இதெல்லாம் உடைக்கிறதுக்கு எனக்கு இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இன்னொரு வீட்டில் இன்னொரு கிராமத்தில் போயிட்டு அவங்க ஃபேமிலிக்குன்னு சில ப்ராக்டிசஸ் இருக்கும். ஸோ இங்கேயே நான் இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன், அங்கே போய் நான் கொஞ்சம் ஈஸியாக இருந்துக்கிறேனே அப்படின்றது தான்.
ஆஹ் நீங்க இப்ப வரைக்குமே இதெல்லாம் சொன்னா கூட உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், இல்லைன்னா நீங்க எல்லாரும் கேள்விப்படாத விஷயமா இருக்கலாம். ஆனா ஸ்டில் இந்த ப்ராக்டிசஸ் எல்லாம் ஊர்ல இருக்கு. நான் பிறக்கறதுக்கு முன்னாடி இருந்து ஒரு ப்ராக்டிஸ் இருந்தது, இப்போ அது அழிஞ்சிருச்சு. ஆனா இன்னுமே இதெல்லாம் அழியாம இருக்க ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது என்னதெல்லாம்?
Change is the only constant. So அதே மாதிரி இந்த பீரியட் ப்ராக்டிசஸ் தான் நான் சொல்லுவேன். எங்கள் வீட்டில் வந்து நான் அப்போ வந்து டேப் எல்லாம் கிடையாது, டேப் வாட்டரு, மோட்டர் வாட்டர் அதெல்லாம் கிடையாது. இங் இங்கேருந்து பீரியட்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா வீட்லேருந்து கொல்லை பக்கம் தான் இருப்பாங்களாம். அங்கேருந்து காலையில் நாலு மணிக்கு முன்னாடி எந்திரிச்சு குளிக்கணுமா. அதுவும் எப்படின்னா நீங்கள் ஆற்றுக்கு போய் குளிக்கணுமா. ஸோ என் வீட்லேருந்து ஆறு ஒரு அப்ராக்ஸாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இருக்கும். ஸோ அது அது ஒரு விமனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அந்த காலத்தில். அப்போது ஒரு சானிட்டரி நாப்கின் கிடையாது. ஆனால் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். வீட்டில் யாராவது ஆம்பளைங்க எந்திரிச்சிருவாங்களோன்னு பயந்துட்டு மூணு மணிக்கு போய் குளிச்சவங்களாம் இருக்காங்களாம். ஸோ எங்கள் அத்தை இங்கே வந்திருக்காங்க, அவங்க இதை சொல்லிகிட்டே இருப்பாங்க என்கிட்ட எப்போவுமே. ஸோ அதில் அதுக்கப்புறம் நான் ஏஜ் அட்டன் பண்ணுறச்ச என்னாச்சுன்னா, அப்போ நானே வந்து நானா இல்லை அங்கே, எனக்கு பயமாக இருக்குது, ஸ்கூல் போகிறப்போ பயமாக இருக்குது, வரப்போ பயமாக இருக்குது, போ ஒரு ஆள் கொண்டு போய் விட்டு அழைச்சிட்டு வராங்க என்ன, திரும்ப நான் வந்து ரெஸ்ட் ரூம் போகணுன்னா அங்கே நான் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும், என் கூட யாராவது ஒருத்தர் கூட வரணும். சி அந்த ஒரு மென்ஸ்ட்ரேஷன் பீரியட், அந்த ஃபஸ்ட்டு மென்ஸ்ட்ரேஷன் பீரியட் சை சைக்கிள்ன்றதே வந்து ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப வியர்டாக, ஒரு புரியாத விஷயமா இருக்கும். இன்னொன்று நான் கவனிச்சது என்னென்னா, சிட்டியில் இருக்கிறப்போ நம்ம வந்து ரொம்ப கேஷுவலாக இதை ஹேண்டில் பண்ணுறோம், இது ரொம்ப பாதர் பண்ணுறதில்ல. பட் அப்படியே ஊருக்கு போயிட்டா தனியாக இருக்கணும், தனியாக படுக்கணும், காலையில எந்திரிச்சு எல்லாத்தையும் அலசணும் அப்படின்றது வந்து அதுவே ஒரு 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 ப்ரெஷரை கிரியேட் பண்ணுது. அகெயின் அதை உடைக்கிறதுக்கு ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிருக்கு.
இந்த மாதிரி என்னென்ன ப்ராக்டிஸ் எல்லாம் நீங்க ஊரை விட்டு வெளியே வந்தோன்னு மாத்துனீங்க?
ஃபஸ்ட்டு பண்ண சேஞ்ச் என்னன்னா, நான் வந்து படிக்கலாம், படிக்காமல் இருக்கலாம், சம்பாதிக்கலாம், சம்பாதிக்காமல் இருக்கலாம். ஆனால் என்னோட ஒப்பீனியனையும் நீங்கள் வேல்யூ பண்ணணும். ஏன்னா இது என்னோட ஃபேமிலி, நான் எல்லாரோட ஒப்பீனியனையும் கேட்க ரெடியாக இருக்கேன், அது மாதிரி என்னோட ஒப்பீனியனையும் நீங்கள் கேட்க ரெடியாக இருங்க. We can argue and we can amend, ஆனால் we can't ignore. So அதை வந்து நான் ஃபஸ்ட்டு ப்ரீச் பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங்கில் கொஞ்சம் லிபராலிட்டி கிடச்சிது. அதுக்கப்புறம் இது மாதிரி சின்ன சின்ன விஷயந்தான், ஆனால் it will give you a great relief.
ஆஹ் அப்பாவோட இறப்புக்கு பின்னாடி நீங்க குடும்பத்தை வந்து எடுத்து நடத்துற மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. உங்க வீட்டுல மொத்தம் மூணு பொண்ணுங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட் பொண்ணா?
இல்லை, நான் ரெண்டாவது பொண்ணு.
ஓகே. அக்கா மேரேஜ் ஆகிடுச்சுங்களா?
ஆ அக்கா மேரேஜ் ஆகி ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே அப்பா இறந்துட்டாங்க. So she was also so supportive at the time. அவளுக்கான உரிமையை நான் அவள் குடும்பத்தில் தான் பார்க்குறேன். It is not so easy to control or dominate your family once you got married. ஏன்னா அவங்களுக்கான ஓன் செட் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும் இல்லையா?
அக்கா எந்த மாதிரி ஒரு ஃபேமிலி வந்து மேரேஜ் பண்ணி மேரேஜ் பண்ணி போயிருக்காங்க?
அக்கா வந்து அம்மாவோட சொந்த தம்பியை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. Quite upset with that because வேறு வழி இல்லாமல் தான் அந்த மேரேஜ் நடந்தது. Because மாமா was so fond of her, அந்த சுச்சுவேஷனில் தான் அந்த கல்யாணம் நடந்தது. ஆனால் இன் இதுவும் ஒரு ரீசன் தான். ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் லீவுக்கு ஊருக்கு போகிறப்போ, அது வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு வீடு, ஒரு ஊர், சாரி. நாங்கள் சின்ன வயசில் ஊருக்கு போகிறப்போ எங்களை அந்த சோஃபாவில் உட்கார விட மாட்டாங்க. அன்டில் நாங்கள் வந்து எனக்கு எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் நான் எங்கள் மாமாங்க கூடலாம் சோஃபாவில் உட்காந்து விளையாண்டுருக்கேன். அதுக்கப்புறம் நான் அந்த சோஃபாலே உட்காரக்கூடாது எங்கள் அம்மாச்சியை பொறுத்த வரைக்கும். ஸோ எங்கள் அம்மா ஒரு வாட்டி ரொம்ப அப்செட் ஆகி செம்மையாக திட்டி விட்டாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், நாங்கள் மூணு பேரும் பொண்ணாக இருந்தாலும் நாங்கள் அப்படி வளர்க்குறோம், this is not the correct way you treat them அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் நினச்சேன், ஐயோ இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து ஈவன் என்னோட ஓன் அம்மாச்சியாக இருந்தாலும் தப்புனா தப்பு தான். இப்போ அக்கா அதே வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போயிருக்காங்க. So she has to obey on certain terms. அது அவளோட இஷ்டம், நான் அதில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது.
என்னென்ன விஷயம்லாம் இப்ப வரைக்கும் உங்களால டாலரேட் பண்ணிக்க முடியல, இதெல்லாம் நீ ஏன் பண்ணணும் அப்படின்னு நீங்க கேக்குறது என்னெல்லாம்?
எப்பவுமே இந்த கிராமத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்றது ரெண்டு சுச்சுவேஷனில் நடக்கும். ஒன்று வந்து சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்ட்டு இருக்கலாம், இன்னொன்று வந்து ஊருக்குள்ளேயே கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்ட்டு இருக்கலாம். ரொம்ப ரேரான கேஸ் தான் வந்துட்டு நானாக விருப்பப்பட்ட ஒரு கிராமத்துக்கு கல்யாணம் பண்ணி போகிறேன் அப்படிங்கிறது. That is also fine. So அப்படி இருக்கிறப்போ அது வந்து சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்னு நடந்த ஒரு மேரேஜாக தான் நான் பார்க்குறேன்.
ஷோல வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்திருப்பாங்க. அதுல எ- அந்த சைடு ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு கூட கையே தூக்கல. இப்போ நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றீங்க, டவுன் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றீங்க, இதே டவுன்ல உங்களுக்கு ஒரு ஷெட்யூல்டு காஸ்ட் பையனா கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
ஆ பண்ணிப்பேன்.
இதே இவ்ளோ யோசிச்சு சொல்றீங்க.
ஆக்சுவலி அந்த இடத்துல வந்து ஒரு பதட்டம் இருந்தது உண்மைதான். ஆனால் கொஞ்சம் அதுலேருந்து விலகி வெளியில வரப்போ கோபி சார் ப பேசுகிறப்ப கூட எனக்கு பெருசாக அது மேலே ஒரு அபிப்பிராயம் இல்லை. ஆனால் அதை யோசிக்கிறப்போ நானே வந்து சொல்லியிருப்பேன், ஒரு கிளாஸிஸ்ட் மென்டாலிட்டி இருக்குது, அது என்னை கஷ்டப்படுத்துது அப்படின்னு. ஸோ கிளாஸிஸ்ட்டை விட ஒரு குரூவல்ட்டி வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறது. ஸோ அவங்களும் வந்து நாங்கள் மனுஷங்க தானே அப்படின்னு தானே கேட்குறாங்க. இப்போ எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எனக்கு ஃபே என் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணவங்க இருக்காங்க, அந்த காஸ்ட்டில் இரு இருந்திருக்கலாம். I am being friends with them, எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கலாம். I marrying a person not is காஸ்ட்ன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. எனக்கு நேற்று ஷோ பார்க்குறப்ப கூட இது தோணுச்சு.
ஆனா அப்படிப்பட்ட அத்தனை பேர்னாலையும் இதை டக்குன்னு சரின்னு சொல்ல முடியல அப்படின்னா ஏதோ ஒரு பாயிண்ட்ல இன்னும் அந்த அளவுக்கு ப்ராட் மைண்டட் மென்டாலிட்டி பொண்ணுங்கள்ட்ட இல்லையோ அப்படின்னு கேக்குறேன்.
நானே இதை பற்றி வெளியில் நிறைய பேசினது கிடையாது. ஸோ அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு மீடியா எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அங்கே அந்த இடத்துல ஒரு கோபி சார் கேட்டதாக இருக்கட்டும், இல்லை ஆப்போசிட்டில் அந்த ஒரு மேம் ரியாக்ட் பண்ணதாக இருக்கட்டும், இந்த சைடு இருக்கிற பொண்ணு ரியாக்ட் பண்ணதாக இருக்கட்டும், இதெல்லாமே ஒரு ஒரு இறுக்கமான ஒரு சூழலாக இரு இருந்தது. எனக்கும் அது ஆப்வியஸாக அப்படி தான் இருந்தது. ஸோ லேட்டரான திங்க் பண்ணுறப்ப தான் இப்போ நான் இதை ஃபர்ஸ்ட்டு பேசுகிறேன், இதுக்கப்புறம் நான் இதை தான் பேசுவேன். ஏன்னா இதுதான் என்னோட தாட் ப்ராசஸ். அப்போயும் எனக்கு இதுதான் தாட் ப்ராசஸ். ஆனால் இதை சொல்லணுமா வேணாமான்ற கன்ஃபியூஷன் இருந்தது எனக்கு. ஏன்னா அவங்கள மாதிரியே நானும் இன்னும் நான் ஊர்ல தான் இருக்கேன். நான் ஊர்லேருந்துலாம் இன்னும் நான் வெளியில வரல இல்லையா. ஆனா இப் இப்போ நான் ஊருக்குலாம் பயப்பட வேணாம். அதை நான் அப்போவே பண்ணிருக்கணும். ஆக்சுவலாக கிளாஸஸ் பிஹேவியரை நிறைய கடந்து வந்திருக்கேன். இன்னும் அது நடக்குது. ஒரு என்னோட என் அப்பா ஜென்ரேஷன்ல அதை என் அப்பா கிட்ட காமிச்சிருக்கலாம். இப்போ என் ஜென்ரேஷன்ல அதை என்கிட்ட காமிக்க முடியாம இருக்கலாம். ஆனா இன்னொருத்தர் யார்கிட்டயோ அதை காமிச்சிட்டு இருக்கலாம், டைரக்டாவோ இன்டைரக்டாவோ. ஸோ அதெல்லாம் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இது இந்த இஷ்யூ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இஷ்யூ. எங் எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கு சொல்யூஷன் வந்து கவர்மெண்ட்டே வந்து இப்போ தான் தேடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு டாய்லெட் க்ளீன் பண்ணுற வேலை வேலையை வந்து ஒரு இல்லைன்னா ஒரு ஒரு மலம் அள்ளுற ஒரு வேலையை வந்து மெஷினரி வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதுக்கான ப்ராப்பரான சொல்யூஷன் இருக்கா அப்படின்றது தெரியல. ஏன்னா இன்னும் கிராமத்தில் வந்து ஆளுங்களை வச்சு அதை பண்ணுறவங்கலாம் இருக்காங்க. கடையில் வேலை பார்க்குறவங்க அந்த லேபரஸை வச்சு ஓனர்ஸ் வந்து இந்த வேலையை வாங்குறாங்க. ஒரு டவுன்ஷிப்பை சுற்றி இருக்கிற கடைங்களில் நான் கேள்விப்பட்ட கேள்விப்பட்ட பார்த்த விஷயம் கூட. ஸோ எனக்கு தெரிஞ்சவங்களே இதில் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அப்போ அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? அதுலேயும் வந்து அவங்க வந்து வேலையில் இருக்கிறவங்கள காஸ்ட் வைஸ் பிரிக்கிறாங்க. இந்த காஸ்ட்ல இருக்கியா, இவனை தூக்கி இன்னைக்கு போடு, இவனையே ரொட்டேஷ்னலாக போடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதுக்கு அ- அதெல்லாம் கொஞ்சம் மாறணும்னு நான் நினைக்கிறேன். இங்க வந்து ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா வெளியில தெரியுது, அங்க வெளியில சொல்ற சுதந்திரம் கூட பீப்புளுக்கு கிடையாது.
இந்த வில்லேஜ் அண்ட் சிட்டி இதெல்லாமே தாண்டி அந்த லைஃப் ஸ்டைலுக்கெல்லாம் நீங்க ஆசைப்படுறதை தாண்டி ஒரு லிபர்ட்டி தான் நீங்க இப்போ வரைக்குமே தேடிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு.
ஆப்வியஸ்லி.
Thank you so much for the interview. Thank you.
Thank you.